Very good, God bless you, Saurabh. Very good, God bless you.
Hi! என்னடா எல்லாரும் வயசானவங்களா உட்காந்து பர்த்டே சாங் பாடிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு என்னோட அண்ணாவோட பர்த்டே. அண்ணா வந்து வெளியூர்ல இருக்காங்க. ஸோ சரி நம்ம இங்க இருக்க யாருக்காவது ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். அ சடனா என் ஃப்ரெண்ட் மூலியமா இங்க ஒரு முதியோர் இல்லம்னு தெரிஞ்சிச்சு இருக்குன்னு. அ சரின்னு சொல்லிட்டு அங்க ஒரு இருபத்தி ஐந்து மெம்பர்ஸ் இருக்காங்க. நம்ம போய் பார்த்தோம். அங்க அவர் வந்து ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவர் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தனியா அவரே தான் மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. அ ஸோ ஈரோட்ல இருக்கீங்க, அ யாருக்காச்சும் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பா இங்க போய் விசிட் பண்ணுங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ணி குடுங்க. நான் அவங்களோட டீட்டெயில்ஸ வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் மென்ஷன் பண்றேன். நான் இந்த வீடியோல கொஞ்சம் லென்த்தா பேசிட்டேன். ஃபுல் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். ஒருத்தர் ஓன் வாய்ஸ்ல அங்க பாடியிருந்தாரு. அதையும் நான் ஃபுல் வீடியோல ஆட் பண்ணியிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்க. உங்களால முடிஞ்ச ஹெல்ப்ப அவங்களுக்கு பண்ணுங்க. நான் அந்த டீட்டெயில்ஸையும் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன்.